வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருவாய்த்துறையின் மூலியமாக பதிவு செய்யக்கூடிய ஆ பதிவேடு, அதாவது ஆங்கிலத்தில் வந்து A Register என்று சொல்லக்கூடிய அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அந்த ஆ பதிவேட்டுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த ஆ பதிவேடானது எப்பொழுது யாருக்கெல்லாம் தேவைப்படும், அதை பற்றி அனைத்து தகவல்களையும் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஆ பதிவேடு என்பது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலங்களையும் இந்த வருவாய்த்துறையின் கீழ் செயல்படக்கூடிய nila alaviyal thurai மற்றும் நிலவரி திட்டத்துறை, இந்த இரண்டு துறைகளும் சேர்ந்து அந்த நிலங்களை வந்து வகைப்படுத்தி அந்த நிலங்களை வந்து முறைப்படி பிரித்து அதை வந்து அளவீடு செய்வதே இந்த ஆ பதிவேட்டுடைய முக்கியமான நோக்கமாகும். இந்த வருவாய்த்துறையின் கீழ் செயல்படக்கூடிய அந்த இரண்டு துறையுடைய முக்கியமான வேலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நில அளவியல் துறையை பொறுத்தவரை ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலங்களையும் முறைப்படி பிரித்து அதை வந்து அளவீடு செய்வதே அந்த நிலவரித்துறையுடைய முக்கியமான வேலையாகும். அதே போல் இந்த நிலவரி திட்டத்துறையுடைய முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலங்களையும் பல வகைகளாக பிரித்து அந்த நிலத்துடைய தன்மையை வந்து எடுத்து சொல்வதே அந்த நிலவரி திட்டத்துறையுடைய முக்கியமான வேலையாகும். இந்த இரண்டு துறைகளும் சேர்ந்து உருவாக்கப்பட்டதான் இந்த ஆ பதிவேடு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த நில அளவியல் துறையுடைய முக்கியமான வேலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலங்களையும் முறைப்படி தனித்தனியாக பிரித்து அதில் வந்து ஏ என்பவருக்கு வந்து எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணணும், பி என்பவருக்கு வந்து எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணணும், அப்படி ஒதுக்கீடு பண்ண அந்த இடங்களை வந்து முறைப்படி அளவீடு செய்து அந்த அளவீடு செய்த அந்த இடங்களுக்கு வந்து புலப்படங்களை வந்து தயாரிப்பது, சர்வே நம்பர்களை வந்து உருவாக்குவது, எல்லை கற்களை வந்து நடுவது, இது போன்ற வேலைகளை செய்வதுதான் இந்த நில அளவியல் துறையுடைய முக்கியமான வேலைகளாகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த நிலவரி திட்டத்துறையுடைய முக்கியமான வேலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலங்களையும் தனித்தனியாக வகைப்படுத்தி அப்படி வகைப்படுத்தப்பட்ட அந்த நிலத்துடைய தன்மை என்ன, அதாவது அந்த நிலம் வந்து நஞ்சையா புஞ்சையா, அந்த நிலத்துடைய உரிமையாளர் யார், அந்த நிலம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த இடமா, அந்த இடம் வந்து அரசுக்கு சொந்தமான இடமா அல்லது ரைத்வாரி இடமா, அந்த நிலத்துடைய மண் வகை என்ன, அந்த இடம் வந்து மேய்ச்சல் இடமா அல்லது நீர்ப்பாசன வசதி இடமா அல்லது இடுகாடா அல்லது தரிசு இடமா, இது போன்ற அந்த நிலத்துடைய தன்மையை எடுத்து சொல்கிறதான் இந்த நிலவரி திட்டத்துறையுடைய முக்கியமான வேலைகளாகும். இந்த இரண்டு துறைகளும் சேர்ந்து தயாரிப்பதான் இந்த ஆ பதிவேடு, அதாவது A Register என்று சொல்லக்கூடிய இந்த பதிவேடை வந்து முழுக்க முழுக்க இந்த இரண்டு துறைகளும் சேர்ந்து தான் அதை வந்து உருவாக்குறாங்க. பொதுவாக நமது இந்தியாவை பொறுத்தவரை இந்த நில அளவு திட்டம் என்பது முதன் முதலாக எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1826ஆம் ஆண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த இடங்களையும் தனித்தனியாக பிரித்து அந்த இடத்துடைய தன்மை என்ன என்பதை வந்து அப்போவே அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்தியாவில் பல முறை மறுநில அளவு வந்து பண்ணியிருக்காங்க. அதன்படி தமிழ்நாட்டில் கடைசியாக மறுநில அளவீடு வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1980 முதல் 1987 வரை ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து மறுநில அளவீடு செய்து அதன் அடிப்படையிலேயே தற்போது இந்த ஆ பதிவேடானது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி உருவாக்கப்பட்ட அந்த ஆ பதிவேடு மூலமாக நீங்கள் வந்து என்னென்ன தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலத்துடைய தன்மை என்ன, அந்த நிலம் வந்து நஞ்சையா புஞ்சையா, அந்த நிலத்துடைய உரிமையாளர் யார், அந்த நிலத்துடைய பட்டா நம்பர் என்ன, அந்த நிலத்துடைய சர்வே நம்பர் என்ன, அந்த நிலத்துடைய உட்பிரிவு என்ன, அந்த நிலத்துடைய பழைய சர்வே நம்பர் என்ன, அந்த நிலத்துடைய மண் வகை என்ன, அந்த நிலம் வந்து அரசுக்கு சொந்தமான இடமா அல்லது ரைத்வாரி இடமா, அந்த நிலத்துடைய ஹெக்டேர் என்ன, அந்த நிலத்துடைய மொத்த பரப்பளவு எவ்வளவு, அந்த நிலம் வந்து நீர்ப்பாசன வசதி கொண்ட இடமா, அந்த இடம் வந்து விவசாயத்துக்கு வந்து உகந்த இடமா, இது போன்ற எல்லா தகவல்களையும் இந்த ஆ பதிவேற்று மூலமாக நம்ம வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஒரு இடத்த வந்து வாங்கவோ அல்லது விற்கவோ போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் இந்த ஆ பதிவேட்டு மூலமாக நீங்கள் வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிந்து கொண்டு அந்த இடத்த வந்து வாங்கவோ அல்லது விற்கவோ போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் அந்த இடத்த வந்து நீங்கள் எளிதாக கையாள முடியும். இதற்காக இந்த ஆ பதிவேடுங்கிறது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் இடத்துடைய பட்டா நம்பரு அல்லது சர்வே நம்பர் உங்களுக்கு தெரிந்திருந்து அந்த இடத்துடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இருக்கக்கூடிய www.eservice.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு அந்த ஆப் பதிவேடை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட்டுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து பட்டா நம்பர் இல்லை, சர்வே நம்பர் இல்லை, அந்த இடத்த பற்றி எந்த ஒரு தகவலுமே உங்களுக்கு தெரியல, ஆனால் அந்த இடத்த பற்றி உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸ் மூலியமாக அந்த ஆ பதிவேட்டு மூலமாக அந்த இடத்துடைய உண்மைத்தன்மையை வந்து நம்ம எல்லாருமே எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து ஒரு இடத்த வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது ஒரு இடத்த வந்து விற்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த இடம் வந்து யார்கிட்டருந்து யார் யாருக்கெல்லாம் கைமாறி இருக்குது, அந்த இடத்துடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த இடம் வந்து எப்போ அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்டது, அனைத்து தகவல்களையும் இந்த ஆ பதிவேட்டின் மூலமாக நம்ம வந்து எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து இடம் வாங்கினாலும் சரி அல்லது விற்றாலும் சரி, இந்த ஆ பதிவேட்டை பயன்படுத்தி அந்த இடத்த வாங்குறதா அல்லது விற்கிறதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ஆ பதிவேட்டை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நபர் வந்து எப்படிலாம் பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸ் மூலியமாக இந்த ஆ பதிவேட்டை வந்து நம்ம வந்து கேட்டு அவர்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திலும் இந்த ஆ பதிவேட்டை வந்து கேட்டு அவர்கள் மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் இந்த ஆ பதிவேடானது மெயின்டைன் பண்ணப்படுகிறது. அவர்கள் மூலமாக கேட்டு நமக்கு தேவையான தகவல்களை வந்து அதிலிருந்து பெற முடியும். ஒருவேளை இவர்கள் வந்து தர மறுக்கிறாங்க அப்படின்னா RTI மூலமாக நீங்கள் கேட்டு அந்த ஆ பதிவேடை வந்து பெற முடியும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.